இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா அழகுமலைக்கு. எல்லாருமே இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்க, அவங்களுக்காக தான் இது. நீங்கள் கரூர் வெள்ளகோயிலேருந்து அப்படி வரீங்கன்னா சிவன்மலையை தாண்டி வந்துட்டு இருக்குது தங்கம் பேக்கரின்னு ஒரு இடம் இருக்கும் காங்கேயம் தாண்டின உடனே. அதிலேருந்து ரைட் எடுத்து உள்ளே போனோன்னா நமக்கு வந்து கோயில் வரும். நீங்கள் எந்த சைடில் ஆப்போசிட் சைட்லேருந்து வந்தாலுமே நீங்கள் தங்கம் பேக்கரி வந்து அடையாளம் வச்சுக்கோங்க. கரூர் அந்த பக்கம் இருந்து வந்தீங்கன்னா நீங்கள் வந்து காங்கேயம் தாண்டி வந்து இங்கே ரீச் ஆகுற மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர் அந்த பக்கம் இருந்து வந்தீங்கன்னா காங்கேயம்க்கு முன்னாடியே வந்துட்டு இருக்கும். நீங்கள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் தங்கம் பேக்கரி வந்துட்டு அடையாளமாக வச்சுக்கோங்க. சிவன்மலைக்காக நீங்கள் வேண்டிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அழகுமலையை பார்த்துட்டு போங்க. ரெண்டுமே பக்கம் பக்கம்தான், கம்மியான டிஸ்டன்ஸ் தான் ரெண்டு கோயிலுக்குமே. நாங்களும் இவ்வளோ நாளாக அங்கே இருக்கோம், ஆனால் நாங்கள் போனதே இல்லை. சிவன்மலைக்கு நிறைய டைம் போயிருக்கோம், அழகுமலைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். சஷ்டி எப்போ போகணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா இது வந்து நடந்து போகிறதுக்கான பாதை, சும்மா கம்மியான டிஸ்டன்ஸ் தான். இப்படி ரைட்டில் திரும்பினீங்கன்னா வந்து காரில் போகிறதுக்கான பாதை. ரொம்பலாம் நீங்கள் மலை ஏற தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு 1 பெண்டாக அந்த மாதிரி தான் இருக்கும். 1 or 2 பெண்டுன்னு தான் நினைக்கிறேன். கோயில் பக்கத்தில் காரை பார்க் பண்ணிட்டு ஒரு 20 to 30 ஸ்டெப்ஸ்குள்ளே தான் இருக்கும். மேலே போனால் நம்ம வந்து கோயிலை ரீச் ஆகிடலாம். இது வந்து நம்ம கும்பிட்டு வெளியில் வரதுக்கான வழி. இந்த கோயிலேருந்து அப்படியே நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அமைதியாக மயில் கத்துற சத்தம், இந்த இடம் அவ்வளோ ஒரு அமைதியாக பச்சை பசேர்னு பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இத்தனை நாளாக ஏன் இங்கே வரல அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு எனக்கு. இன்றைக்காவது நமக்கு வர்றதுக்கு தோணுச்சே அப்படின்ற மாதிரி இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க கோயில். கீழே வந்து என்ன கோயில் இருக்குன்னா ஆஞ்சநேயரும் சிவனும் வந்து ஒன்றா இருக்காங்க. அது இல்லாமல் யாகம் பண்ணுறதுக்கான மடம் எல்லாமே கீழே இருக்குது. நாங்கள் போன அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த வேலுக்கெலாம் வந்து யாகம் பண்ணி சாமிக்கெலாம் வந்து இங்கேருந்து சாமியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன் இந்த இடத்த பார்க்க. அவ்வளோ ஒரு அழகு. சுற்றி தென்னந்தோப்பு, மலையில் ஒரு சின்ன அழகான மலையில் அழகு மலையில் அழகாக உட்காந்துருக்கான். இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா அந்த வேல், வானுயர்ந்து நிற்கிற வேல். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு இந்த வேல். கொடிக்கம்பத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த வேல் வச்சுருக்காங்க.
அப்புறம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கஜலக்ஷ்மி இருப்பாங்க. அந்த சைடு இந்த கொடிமரத்துக்கு அந்த பக்கம் வந்து கஜலக்ஷ்மி. கூட்டம் வந்து மூவிங்லேயே தான் இருந்துச்சு. ஏன்னா கீழே வந்து யாகம் பண்ணிகிட்டு இருந்தனால எல்லா கூட்டமும் பாதி கூட்டம் வந்து கீழே இருந்தது. இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஐயர் ஒரு ஒரு டைம் தீபாரத்தனை காட்டும் போது ஒரு ஒரு டைம் திருப்புகழ் பாடுறாங்க. இப்போ பழனி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கால பூஜைக்கு வந்து ஒரு ஒரு திருப்புகழ் பாடுவாங்க. இங்கே கூட்டமும் வந்து அந்த அளவுக்கு மேனேஜபிளாக இருக்கிறதுனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. இங்கே அலங்காரம்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும். இது போனப்போ தான் வந்து அந்த யாகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யாகம் பண்ணி முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து போய் சும்மா சாமி மட்டும் கும்பிட்டு வந்தோம். சாமி பார்த்துட்டு கிளம்பிட்டு சிவன் மலைக்கு போகலான்னு வந்தோம். அப்புறம் திரும்ப இங்கே அபிஷேகம்லாம் நடந்ததுனால இந்த அபிஷேகம்லாம் எல்லா அபிஷேகமும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சிவன் மலைக்கு போனோம். இன்னொன்று என்ன இங்கே பிடிச்சதுன்னா, அந்த அபிஷேகம் பண்ணும்போது ஒரு ஒரு அபிஷேகத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தீபாராதனை காட்டுவாங்க. இது வந்து அந்த கலசம் 27 கலச தண்ணி வந்து கடைசியாக ஊற்றுறதுக்காக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. அது வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப பொறுமையாக நிதானமாக அழகாக பண்ணாங்க. அபிஷேக பாலெல்லாம் கரெக்டாக பிடிச்சி எல்லா பக்தர்களுக்குமே வந்து இந்த அபிஷேக பால், அந்த ஃப்ரூட்ஸு, பஞ்சாமிர்தம் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா பக்தர்களுக்குமே கொடுத்தாங்க. விரதம் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. ஒரு சில கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அது கொடுக்க முடியாது கூட்டம் இருக்கிறதுனால. ஆனால் அங்கே வந்து அவ்வளோ கூட்டம் வந்திருந்தது. அப்பயும் பொறுமையாக எல்லாத்துக்கும் நிதானமாக கொடுத்தாங்க. நீங்கள் வந்து சிவன் மலைக்கு பிளான் பண்ணி வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு போங்க. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். சிவன் மலை இங்கே வந்து கும்பிட்டு நீங்கள் சிவன் மலையை கும்பிடுங்க. உங்களுக்கு வந்து எப்படி டிஸ்டன்ஸ் எந்த பக்கம் இருந்து வரீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கோயிலுக்கு டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 12 கிலோமீட்டர், ஒரு 20லேருந்து ஒரு 25 நிமிஷத்துக்குள்ளே ஆகும். டைமிங் வந்து காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1:30 மணி வரைக்கும். சாயந்தரம் ஓப்பனிங் டைம் வந்து 4 மணி, க்ளோசிங் டைம் வந்து 7 PMக்குலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. என்றைக்காவது விசேஷ டைம், என்றைக்காவது முக்கியமான நாள் அப்படிங்கிற போது வந்து இந்த டைமிங் வந்துட்டு மாறும். மற்றபடி வந்து நான் சொன்ன டைமிங் தான். எல்லா அபிஷேகமும் முடிஞ்சு கடைசியாக வந்து இந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் கலச தண்ணி ஊற்றி அபிஷேகத்தை வந்து நிறைவு பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்போ அபிஷேகம் பார்த்துட்டாலும் லேட் ஆகிடுச்சுன்னு போயிடாதீங்க. அபிஷேகம் பார்த்துட்டு அலங்கார பூஜையும் பார்த்துட்டு தான் போகணும். சென்டரில் அவர் நெஞ்சில் ஒரு வேல் பதிச்சிருக்காங்க பாருங்கள், குட்டியாக, அவ்வளோ ஒரு அழகு அது. See you on next video. Tata bye bye. Velvel Muruga, Vetrivel Muruga.